என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டம் நம்ம பாவூர்சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ முப்புடாதியம்மன் திருக்கோவில் புரட்டாசி மாத கொடை விழா ரெண்டாம் நாள் நிகழ்ச்சியாக மாவிளக்கு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்தது. இப்போ அந்த காணொலி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
எல்லாரும் விளக்க ஏத்த ஆரம்பிங்க.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே.
ஓம் மகாபத்ராயை நமஹ.
ஓம் மகாபத்ராயை நமக.
ஓம் மகாமாயாய ஓம் ஸ்ரீபிரதாயை நமஹ.
நமக. ஓம் ஸ்ரீ பிரதாயை நமக.
ஓம் பத்மநிலயாயை நமஹ.
ஓம் பத்மநிலையாயை நமக.
கிருஷ்ணாயை நமஹ.
ஓம் ஸ்ரீ ராமகிருஷ்ணாயை நமக.
ஓம் சமஸ்த
ஓம் சமஸ்த
நானாவித மந்திர
நானாவித மந்திர
சொல்லுங்க. ஓம் திருவே போற்றி.
ஓம் திருவே போற்றி.
ஓம் திருவளர்த்தாயே போற்றி. ஓம் திருவல்லாம் தருவாய் போற்றி.
ஓம் திருவெல்லாம் தருவாய் போற்றி.
ஓம் திருமார்பில்
மாவிளக்கு பூஜை சிறப்பாக முடிஞ்சது. மாவிளக்கு பூஜை முடிஞ்ச உடனே அம்மனுக்கு தீபாரணை காமிச்சாங்க. அதுக்கு பிறகு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினாங்க. இரவு ஒன்பது மணிக்கு வல்லவன் கோட்டை தங்கத்தமிழ் கிராமிய கலைக்குழு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அந்த காணொலியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.